இன்னும் ஒரு அண்மைச் செய்தி. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கிராமத்தில் மெகா ப்ளூ மெட்டல் கல்குவாரியில் ஆறு பேர் இறந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதிகள் சரமாரி கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது கிடைத்த அண்மைச் செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். தற்பொழுது கிடைத்த அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத குவாரி நடவடிக்கைகளை தடுக்க தவறிய அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சல்மான், இந்த கல்குவாரியில் ஏற்பட்ட விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தது தொடர்பாக அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பொன் காந்தி நதி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல வழக்கானது தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் சிவகங்கை மாவட்டம் மல்லான்கோட்டை கிராமத்தில் the mega blue metal stone crusher என்ற பெயரில் கல்குவாரி செயல்பட்டு வந்தது. அந்த குவாரியில் ஏராளமானோர் பணிபுரிந்து வந்த நிலையில் பெரும் பாறைகளை அனுமதி பெறாமல் வெடி வைத்து தகர்த்து எம்சாண்டு தயாரித்து இரவு நேரத்திலும் வேறு இடத்திற்கு கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில்தான் கடந்த மே இருபதாம் தேதி காலை கல்குவாரியில் பாறை சரிந்து விழுந்ததில் ஆறு பேர் உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் தற்போது வரைக்குமாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது தொடர்பாக எஸ் எஸ் கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. சிங்கம்புணரி தாலுகா தாசில்தார் மற்றும் சிவகங்கை மாவட்ட கனிம வளத்துறையின் உதவி இயக்குநர், எஸ் எஸ் கோட்டை காவல் ஆய்வாளர் ஆகியோர் குவாரிகளை முறையாக ஆய்வு செய்திருந்தால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்காது எனவும், இருப்பினும் மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டவர்கள் மீது எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையின்படி மாவட்ட ஆட்சியர் சட்டவிரோத குவாரியை தடுக்க சிறப்பு குழுவை ஏற்படுத்தி உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆகவே ஆறு நபர்களின் இறப்பிற்கு காரணமான கல்குவாரி விபத்து தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அந்த மனுவில் குறி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் மா மற்றும் தாலுகா அளவில் சட்டவிரோத குவாரிகளை நடவடிக்கைகளை தடுக்க சிறப்பு குழுவை அமைக்கவும், மல்லாங்கோட்டை கிராமத்தில் நடைபெற்ற விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தது தொடர்பாக சிங்கம்புணரி தாசில்தார், சிவகங்கை மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குநர், அதேபோன்று எஸ் எஸ் கோட்டை காவல் ஆய்வாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் மரிய பிளாக்ஸ் ஆகிய நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஏற்கனவே தொடர்புடைய அலுவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்தாக நீதிபதி அவர்கள் அந்த அதிகாரிகள் அலுவலர்கள் மீதான எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பதில் மனுவாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். சிகாமணி.
வழக்கு தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி சல்மான்.